கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையிலும் தேவனை துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை ஒருபோதும் கைவிடாதவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புவது கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, உம்முடைய வசனங்களை கேட்க நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். உமது பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். இன்னைக்கு ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசும். ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவது கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மக்கள் ஆவிக்குரிய நிலையில் வசனங்களை புரிந்து முன்னாடி கடந்து செல்ல, வசனத்திலே நிலைநிற்க ஆண்டவரே நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களை வழி நடத்துதவர். ஆண்டவரே, இனி வர வேண்டிய மக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எத்தனை வேகத்தில் எல்லாரும் கடந்து வர நீர் கிருபை செய்யும். எல்லா தடைகளும் நீர் மாற்றும். வசனம் ஆழமாய் நாங்கள் புரிய நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு நாம் ஒரு புது வசனத்தை நாம் தியானிக்கிறதுக்காக கடந்து செல்லுகிறார். தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 10-ാമത്തെ வசனம். தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 10-ാമത്തെ வசனம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. இங்கே தானியேல் ஒரு ஜெபத்தை ஆண்டவருக்கு முன்பாக எடுக்கிறார். ஒரு ஜெபத்தை ஆண்டவருக்கு முன்பாக ஏறெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் இந்த ஜெபத்தை ஏறெடுத்து அவருடைய பாவங்களையும் அங்கே இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்துடைய பாவங்களையும் மன்னிக்கிறதற்காக தேவனிடத்தில் ஒரு பெரிய ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இங்கே கிமு 539இல் இந்த காரியம் நடக்கிறார். அப்போ அவர் ஜெபம் பண்ணுற நாளுகள் இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறார். BC 539இல் இந்த காரியங்கள் நடக்கிறார் என்றும், தானியேல் அந்த நாளுகளில் பிரதான மந்திரியாയി பாபிலோனியன் ராஜ்யத்தில் அவங்க ஆயிருக்கிறதும், அந்த நேரத்தில் பெர்ஷியன் இந்த பாபிலோன் தேசம் பெர்ஷியருடைய அடிமத்தத்துக்குள்ளே கடந்து போகிறதும் நாம் பார்க்கிறோம். இங்கே அந்த நாளுகளில் தானியேலுக்கு 80 வயசு இருக்கிறார்.
தானியேல் நாம் அநேகம் இடத்தில் நாம் பார்க்கும்போது இந்த காரியங்கள் நடக்குது நாளுகளில் தானியேலுக்கு 80 வயசு இருக்கிறார். அவர் அந்த நாளுகளில் இங்கே தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது நமக்கு பார்க்க முடியும், எருசலேமினுடைய பாழ்கடிப்புகள் தீர 70 வருஷம் ஆகும் என்று புஸ்தகங்களினால் அறிந்து கொண்டேன் என்று தானியேல் 9ஆம் அதிகாரம் அதன் 2ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறார். அப்போ தானியேல் சில புஸ்தகங்கள் வாசிக்கிறார். அப்போ எந்த புஸ்தகங்கள் வாசிச்சிருக்கிறார் என்று நாம் ஆராய்ச்சி பண்ணும்போது அங்கே நமக்கு பார்க்க முடிகிறார், இந்த பாழாய் கிடக்குத அந்த எருசலேமுடைய பாழாய் கிடக்குறது 70 வருஷம் ஆகும் அந்த பாழாய் கிடக்குது தீர என்று இவர் புஸ்தகத்தில் வாசிக்கிறார். அப்போ நமக்கு பார்க்க முடியுது, the 70 years of captivity prophesied by Jeremiah. அப்போ எரேமியா தீர்க்கதர்சியிலூടെ தீர்க்க தரிசனத்தை சொல்லப்பட்டிருக்கிற அந்த எரேமியாவுடைய புஸ்தகத்தை இந்த தானியேல் வாசிக்கிறார். அதிலிருந்து இந்த 70 வருஷத்துடைய பாழாய் கிடக்குத அதனுடைய தீர்ப்பு எப்போ வரும் என்று அவர் அதிலிருந்து அதை கவனித்து அந்த வசனத்திலிருந்து பார்க்கிறார். எரேமியா 25ஆம் அதிகாரத்திலும் எரேமியா 29ஆம் அதிகாரத்திலிருந்தும் இந்த தானியேல் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுகிறார். அப்போ அந்த நாளுகளில் எருசலேம் ஆலயம் பாழாய் கிடக்கிறார். அங்கு எதுவுமே இல்லை, சூன்யமாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த நாளுகளில் இந்த தானியேல் இந்த எரேமியா 25, 29 அதிகாரங்களிலிருந்து அவர் இதை புரிந்து கொள்ளுகிறார், இந்த பிரச்சனைக்கு முடிவு எப்போ வருகிறார் என்று. அது எரேமியா தீர்க்கதரிசியிலூടെ சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ 25ஆம் அதிகாரம், எரேமியா 25ஆம் அதிகாரம் അതിന്റെ 11-லிருந்து 13 வரையுள்ள வசனங்களும், எரேமியா 29ஆம் அதிகாரம் അതിന്റെ 10-லிருந்து 11 வரையுள்ள வசனங்களிலும் இந்த ஆலயத்துடைய பாழாய் கிடக்கிறது எப்போ ஒரு முடிவுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேலு கவனமாய் எடுத்துக்கொண்டிருக்கிறார். தங்களுடைய அந்த இடத்தில் இருக்கிற மக்களுடையும் அவங்களுடைய பாபங்களையும் அவருடைய பாபங்களையும் அறிக்கையிட்டு இந்த தானியேல் அங்கே தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கிற ஒரு அதிகாரம் தான் நமக்கு இங்கே 9ஆம் அதிகாரம். இன்னைக்கு அதிலிருந்து தான் நாம் வாசிச்சு கேட்டிருக்கிறார். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டு என்று தானியேல் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, வாஸ்தவமாக நம்முடைய ஆண்டவருடைய இடத்தில் நாம் நம் உயிர் உள்ள தேவனை ஆராதிக்கும் போது நம்முடைய தேவனுடைய இடத்தில் பாவ மன்னிப்பு உண்டு, அது நிச்சயம். அதே மாதிரி அவர் இரக்கங்களும் அவருடைய இடத்தில் இரக்கங்களும் உண்டு என்று நமக்கு இங்கே வாசிக்க முடிகிறார். மூணாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, நான் உபவாசம் பண்ணி இருட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரே ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி. இங்க தானியேல் இந்த விஷயத்தை புரிந்த உடனே, புஸ்தகத்திலிருந்து எரேமியாவோட புஸ்தகத்திலிருந்து எல்லாம் வாசிச்சு புரிஞ்ச உடனே அவர் செய்த ஒரே ஒரு விஷயம் என்ன? அவர் உபவாசம் பண்ணுகிறார். அப்போ தானியேல் அங்கே தேவனுக்கு முன்பாக உட்கார்ந்து உபவாசம் பண்ணுகிறார். சாம்பலிலும் இருட்டிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரே ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட அவர் விரும்புகிறார். இன்னைக்கு என்ன கேக்குத கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு ஒரு விடுதல் வேணும் என்றால் நாம் உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு முன்பாக அவருடைய முகத்தை நாம் தேடட்டும். இங்கே தானியேல் தேவனுடைய முகத்தை தேடுகிறார். அந்த பிரச்சனையிலிருந்து இஸ்ரவேல் ஜனத்தை விடுவிக்கிறதுக்காக, ஜெருசலேமிலே ஆலயத்துக்கு ஒரு விடுதல் வருவதற்காக தானியேல் இங்கே இருட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து உபவாசம் பண்ணி கொள்ளுகிறார். அப்ப இங்கே தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 4-ാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, என் தேவனாகிய கர்த்தரே நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உன்னில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரவுமான தேவனே. அங்கே அவர் தேவனுக்கு முன்பாக உட்கார்ந்து ஜெபம் பண்ணுகிறார். தானியேல் அங்கே ஜெபம் பண்ணுகிறார். என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார். அப்போ அவர் ஜெபம் மட்டுமல்ல அங்கே பண்ணியது, அவருடைய பாவ அறிக்கையை அவர் இடுகிறார். தேவனுக்கு முன்பாக பாவ அறிக்கையை செய்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் ஜெபம் மட்டும் பண்ணுவதில் அல்ல, நாம் தேவனுக்கு முன்பாக பாவம் அறிக்கையிடுதவங்களாய் நாம் மாற்றப்படணும்.
அப்ப இங்கே தானியேல் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக ஜெபம் பண்ணுகிறான். அதே மாதிரி பாவ அறிக்கையை செய்து ஆண்டவரிடத்தில் அதை அவருடைய முகத்தை தேடுகிறான். அப்போ பாவ அறிக்கையிட்டு அவருடைய முகத்தை தேடுத தானியேல் அங்கே உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவதற்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காக்குத மகத்துவம் பயங்கரமான தேவனே என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் உபவாசம் பண்ண வேண்டும். நாம் இந்த நாளுகளில் உபவாசத்தோடும் நாம் ஜபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனை தேட வேண்டும் என்று இங்கே நமக்கு பார்க்க முடிகிறது. தானியேல் அப்படியே செய்திருக்கிறார். இந்த புஸ்தகத்திலிருந்து தேவனுடைய தீர்க்க தரிசனத்தை புரிந்த உடனே எரேமியா தீர்க்கதரிசி சொல்லியது இந்த நாளுகளில் அது செய்து முடிக்கப்படும் என்று தெரிந்த உடனே தானியேல் அங்கே உட்கார்ந்து அதை சாம்பலிலும் இருட்டிலும் உட்கார்ந்து உபவாசம் பண்ணுகிறார். தேவனாகிய ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார். அதே அங்கே நாம் ஜெபிக்கிற மக்களாய், விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற மக்களாய், நாம் உபவாசத்துடைய இருக்கிற மக்களாய் நாம் மாற்றப்பட வேண்டும் என்று இந்த அதிகாரத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. இங்கே தானியேல் அங்கே தேவனுடைய முன்பாக அதை பாவ அறிக்கையிட்டு பாவ அறிக்கை செய்து அங்கே ஜெபம் பண்ணுகிறார். இங்கே தானியேல் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 5ஆம் வசனத்தில், நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காராய் இருந்து துர்மார்க்கராய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம் என்று சொல்லுகிறார். தேவனே, நாங்கள் அநேகம் பாவங்களை செய்து உனக்கு விரோதமாய் நாங்கள் எழும்பினோம் என்று அங்கு தானியேல் சொல்லப்படுகிறார். அப்போ நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காராய் இருந்து துர்மார்க்கராய் நடந்து, அப்போ அக்கிரமக்காராய் இருந்திருக்கிறார், துர்மார்க்கக்காராய் இருந்திருக்கிறார். தேவனே, உமக்கு விரோதமாக நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம் என்று சொல்லி தானியேல் இங்கு ஜெபிக்கிறார். அப்போ தானியேலுடைய ஜெபத்தில் அவர் ரொம்ப மக்களுக்காகவும் அவங்களுக்காகவும் ரொம்ப சாம்பலிலும் இருட்டிலும் உட்கார்ந்து, ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தோம், அக்கிரமக்காராய் இருந்தோம், துர்மார்க்கராய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளுக்கு விரோதமாய் உம்முடைய நியாயங்களுக்கு விட்டு விலகி இருக்கிறோம் என்று சொல்லி அவர் அங்கே ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆறாமത്തെ வசனம் நாம் வாசிக்கும் போது, தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 6ஆம் வசனம் வாசிக்கும் போது, உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும் எங்கள் பிரபுக்களோடும் எங்கள் பிதாக்களோடும் தேசத்தினுடைய சகல ஜனங்களோடும் பேசின தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு செவி கொடாமல் போனோம் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, ஊழியக்காரர்களுக்கு நாங்கள் செவி கொடுக்காமல், உம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு நாங்கள் செவி கொடுக்காமல் நாங்கள் கடந்து சென்றோம். இந்த நாளுகளில் இங்கே சொல்லப்படுகிறார், உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும் எங்கள் பிரபுக்களோடும் எங்கள் பிதாக்களோடும் தேசத்தினுடைய சகல ஜனத்தோடும் பேசின தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு செவி கொடாமல் போனோம் என்று தானியேல் செபிக்கிறார். அப்போ பாழாக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில், நாம் ஒன்றுமில்லாது இருக்கிற நேரத்தில், ஒன்றுமே அங்கே இல்லாமலே இருக்கிற நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு முன்பாக உட்கார்ந்து உபவாசத்தோடு நாம் ஜபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனை தேடட்டும். அவருடைய முகத்தை நாம் தேடும் போது நமக்கு பாவ மன்னிப்பும் நமக்கு விடுதலும் தேவன் கட்டளையிடுவார். இங்கே நாம் பார்க்கும்போது தானியேல் சும்மாவே ஜெபம் மட்டும் பண்ணியதல்ல, அவருடைய பாவத்தையும் அங்கே உள்ள ஜனங்களுடைய பாவத்தையும் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார். அதே மாதிரி அவர் சில ஊழியக்காரன் தீர்க்கதரிசிகளும் முன்னவே சொல்லின வார்த்தைகள் நாங்கள் கேட்கவில்லையே, ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் ஜனங்களோடும் பேசின வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்கவில்லை என்று சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு தேவனுக்கு முன்பாக உட்காருகிறார். ஏழாமத்த வசனம் வாசிக்கும் போது, ஆண்டவரே, நீதி உமக்கே உரியது, உமக்கு விரோதமாய் செய்த துரோகத்தை நிமித்தம் உம்மாலே சமீபமும் தூரவுமான எல்லா தேசங்களிலும் துரத்தப்பட்டிருக்கிற யூத மனுஷரும் எருசலேமின் குடிகளும் சகல இஸ்ரவேலருமாகிய நாங்கள் இந்நாளில் இருக்கிறபடியே வெட்கம் எங்களுக்கே உரியது என்று சொல்லுகிறார். இந்த நாளுகளில் இங்கே சொல்லப்படுகிறது, அநேகம் இஸ்ரவேல் மக்கள் துரத்தப்பட்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனம் அநேகர் துரத்தப்பட்டிருக்கிறார், அநேகர் தூரமாய் இருந்திருக்கிறார். அப்போ துரத்தப்பட்டிருக்கிற இஸ்ரவேல் ஜனம், அதே மாதிரி அங்கே இருக்கிற யூதர்கள், அதே மாதிரி இஸ்ரவேல் ஆகிய சகல மனிதர்களும் அது இந்நாளில் அதை வெட்கமடையப்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, தேவன் நீதியானவர். தேவன் சொன்ன ஒரு வாக்குத்தத்தங்களும் செய்து முடிக்கிறவர். அவருடைய அந்த வாக்குத்தத்தங்களை கேட்காமல் நாம் விட்டு விலகும் போதுதான் நாம் வெட்கமடைந்தவராய் மாற்றப்படுவார். இங்கே ஆறாமத்த வசனத்தில், தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ ஆறாமத்த வசனத்தில் நாம் பார்க்கும்போது, உமது நாமத்தினாலே எங்கள் ராஜாக்களோடும் எங்கள் பிரபுக்களோடும் எங்கள் பிதாக்களோடும் தேசத்தினுடைய சகல ஜனங்களோடும் பேசின தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு நாங்கள் செவி கொடாமல் போனோம் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ராத்திரி வேளையில் தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். அவர் அவருடைய ஊழியக்காரர்களுக்கு, அவருடைய தீர்க்கதரிசிகளுக்கு நாம் செவி கொடாமல் போனால், அவர் கர்த்தர் சொல்லுத வார்த்தைகள் ஒரே ஜனத்துக்காக மட்டுமல்ல, ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பிதாக்களோடும் தேசத்திலே சகல ஜனங்களோடும் இந்த தேவனுடைய வார்த்தை பேசுகிறார். அப்போ அந்த பேசுகிற தீர்க்கதரிசிகள் உம்முடைய ஊழியக்காரர்களுக்கு நாம் செவி கொடாமல் போனால் என்னாகும் என்று ஏழாமத்து வசனத்தில் அங்கே தானியேல் சொல்லப்படுகிறார். ஆண்டவரே, நாங்கள் இந்நாளுகளில் வெட்கமடைந்திருக்கிறார். எதனாலே வெட்கமடைகிறார்? ஏனென்றால் ஊழியக்காரர்களுக்கு செவி கொடாமல் போனதினாலே, கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்களுக்கு செவி கொடாமல் போனதினாலே இந்நாளில் நாங்கள் வெட்கமடைந்திருக்கிறார் என்று அங்கே சொல்லப்படுகிறார். அப்போ நாம் இங்கே எட்டாமத்து வசனத்தில் வாசிக்கும் போது, ஆண்டவரே, உமக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியினால் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கத்துக்குரியவங்களானோம் என்று சொல்லுகிறார். அப்போ நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் எழும்பினோம், ஆண்டவருக்கு விரோதமாய் நின்றோம் என்று தானியேல் அங்கே சொல்லுகிறான். கர்த்தருக்கு முன்பாக உட்கார்ந்து உபவாசத்தோடு சொல்லுகிறார். இல்லாத அங்கே உட்கார்ந்து தானியேல் நான் நீதிமானாயிருக்கிறார், நல்லவனாயிருக்கிறார், நல்லவனாயிருக்கிறார் என்றொன்னும் சொல்லியதில்லை. தானியேல் அங்கே உட்கார்ந்து சாம்பலில் உட்கார்ந்து, ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து அவர் ஜெபிக்கிறார். அவர் சும்மாவை ஜெபிச்சது மட்டுமல்ல, அவர் ஜபத்தோடு விண்ணப்பத்தோடும் கூட அவர் பாவ அறிக்கையிடுகிறார். தேவனே, நாங்களும் எங்கள் ஜனங்களும் அங்கே இருக்கிற எல்லா ஜனத்துடைய பாவங்களையும் அறிக்கையிட்டு தானியேல் தேவனோடு கூட மன்னிப்பு கேட்கிறான். அப்ப அவரு அந்த அறிக்கையிடுற நேரத்தில் தான், இந்த ஜெப வேளையில் தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லுகிறார். நாங்கள் வெட்கமடைந்தோம், நாங்கள் ஊழியக்காரர்களுடைய தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் நாங்கள் வெட்கமடைந்திருக்கிறார் என்றும், அதே மாதிரி உமக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்திருக்கிறார் என்றும், உமக்கு விரோதமாய் நாங்கள் பாவம் செய்ததினாலே எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கமடைந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அவங்க வெட்கத்துக்குரியவங்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். இங்கு 9ஆமத்த வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அவருடைய விரோதமாக நாங்கள் கலகம் பண்ணி அவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு எங்களுக்கு முன்பாகவே வைத்த அவருடைய நியாயப்பிரமாணத்தின் படி நடக்கத்தக்கதாக நாங்கள் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடாமல் போனோம். அவருடைய நியாயப்பிரமாணத்துக்கு, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்பட்டு போக எங்களாலே முடியாத போனோம். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் நாங்கள் போனோம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறார். அவருக்கு விரோதமாக நாங்கள் கலகம் பண்ணி இருக்கிறார். அவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு எங்களுக்கு முன்பாக வைத்த அவருடைய நியாயப்பிரமாணத்தை நாம் கீழ்ப்படியாமல் போன இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் ஊழியக்கார் மூலமாக பேசின வார்த்தைகளுக்கு நாங்கள் செவிகொடாமல் போனோம் என்றும், அவங்களுடைய சத்தத்தை நாம் செவிகொடாமல் கடந்து சென்றிருக்கிறார் என்றும் சொல்லுகிறார். அப்படி நாம் கடந்து சென்றாலும் வெட்கமடைந்தாலும் 10ஆமத்த வசனத்தில் நாம் வாசிச்சு கேட்டது மாதிரி, ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கமுண்டு. ஹல்லேலூயா. எங்கள் ஆண்டவராகிய தேவனுடைய இரக்கமுண்டு, அவருடைய இடத்தில் மன்னிப்பும் உண்டு. ஹல்லேலூயா. நீங்க ஏதோ கர்த்தருக்கு செவி கொடாமல் இருக்கிறார் என்று தள்ளி விடுத தேவன் அல்ல. அவர் இரக்கமும் மன்னிப்பும் உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கட்டும். ஊழியக்காரர்களும் தீர்க்கதரிசிகளும் நம்மோடு பேசுறதுக்கு அதுக்கு அந்த சத்தம், தேவனுடைய சத்தத்துக்கு, தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கிறவங்களாய் மாற்றப்படட்டும். 17ஆமத்த வசனம் வாசிக்கும் போது, இப்போழும் எங்கள் தேவனின் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சலதையும் கேட்டு பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரே நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று தானியேல் ஜெபிக்கிறார். உம்முடைய ஆலயம் சூன்யமாயிருக்குது. உன்னுடைய ஆலயம் அங்கே இல்லவே இல்லை, எல்லாம் இடிக்கப்பட்டிருக்கிறார். அங்கு யாரும் கடந்து செல்ல முடியாத அளவில் இருக்கிறார். எருசலேம் தேவாலயம் அங்கே இடிக்கப்பட்டிருக்கிற, ஒன்றுமில்லாது இருக்கிற சூழ்நிலையில், எதுவுமே இல்லாது இருக்கிற சூழ்நிலையில் அந்த பரிசுத்த ஸ்தலம் அங்கே பாழாய் கிடக்கிறது. ஆண்டவரே உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று தானியேல் ஜெபிக்கிறார். இப்போழும் எங்கள் தேவனே உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சலையும் கேட்டு பாழாய் கிடக்குத உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவர் நிமித்தம் உமது முகத்தே பிரகாசிக்க பண்ணும் என்று அவர் ஜெபிக்கிறார். அப்போ இங்கே தானியேலுடைய ஒரு ஜெபத்தை தான் நாம் இங்கே பார்த்திருக்கிறார். நாளை தினத்தில் திருப்பி இதே விஷயத்தில் 9ஆவது அதிகாரத்திலிருந்து மீதியுள்ள வசனங்கள் நாம் தியானிக்க விரும்புகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் வாசிச்சு கேட்ட வசனம், ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று சொல்லுகிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளை, நாம் உபவாசத்தோடு ஜெபிக்கட்டும். நாம் உபவாசத்தோடு ஜெபிக்கட்டும். நாம் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் கர்த்தரிடத்தில் கடந்து வரட்டும். அவர் உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுவார், உங்களுடைய வேவலாதிகளை மாற்றுவார், உங்களுடைய கவலைகளை அவர் மாற்றுவார். அவருடைய இடத்தில், தேவனுடைய இடத்தில் அதை இரக்கங்களும் பாவ மன்னிப்பும் உண்டு. ஹல்லேலூயா. மனிதன் நமக்கு மன்னிப்பு கொடுக்காது இருக்கலாம், தேவன் உங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கிறவராயிருக்கிறார். தேவன் உங்களை வழி நடத்துகிறவராயிருக்கிறார். அதனால விசுவாசத்தோடு அவருக்கு நாம் செவி கொடுக்கட்டும், அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கட்டும். அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நாம் முன்னாடி கடந்து செல்ல கர்த்தர் நமக்கு பெரிய காரியத்தை செய்வார். நாம் கண்ணுகளை மூடலாம், செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புவதற்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் அப்பா நாங்கள் தானியேல் 9ஆம் அதிகாரத்திலிருந்து தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்தீரே. தானியேலுடைய ஒரு ஜபத்தையும் பாவ அறிக்கையிடுதலையும் குறித்து நாங்கள் இன்னைக்கு கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்தீரே.
ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு தூரமாய் போனோம், உம்மை விட்டு தூரமாய் இருந்தோம், அநேக பாவங்களில் இருந்தோம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் எங்களுக்கு விடுதலை கொடும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர், ஒரு விடுதலை கொடுக்கிறவர். தானியேல் எப்படி ஜனத்துக்காக அறிக்கையிட்டோ, பாவ அறிக்கையிட்டோ, அதே மாதிரி இந்த நாளுகளில் நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் கர்த்தருடைய பக்கத்திலேக்கு கடந்து வரட்டும். ஹல்லேலூயா. அவர் நம்மை விடுவிக்கிற தேவன், அவர் நம்மை வழி நடத்துகிற தேவன். இந்த நாளுகளில் அப்பா, எல்லா கண்ணுநீரான சூழ்நிலைகளை மாற்றும், குடும்பங்களில் எல்லா பிரச்சனைகளை நீர் மாற்றும், ஒரு விடுதலை கொண்டு நீர் நிரப்புதகைக்காக ஸ்தோத்திரம். ഇപ്പോൾ பாழாய் கிடக்கிற சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் எரிஞ்சு மாறப்படட்டும், ஒரு விடுதல் உண்டாகட்டும். இந்த நாளுகளில் கர்த்தரே, உம்மை நாங்கள் நம்பிக்கை வைத்து முன்னாடி கடந்து செல்லுகிறேன். வியாதியோட, பலவீனதையோட, கண்ணுநீரான சூழ்நிலையோடு யாரெல்லாம் இருக்குதோ அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை நீர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்தும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.